Hi students, welcome to Muppadai Training Academy. எக்ஸாமுக்குரிய date வந்திருக்குது. தமிழில் பார்த்துருப்பீங்க, பாதி பேருக்கு நேற்று நைட்டே இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணிச்ச மாதிரி அக்டோபர் எக்ஸாம் நடக்க போகிறது கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்லேயே நடக்காது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நவம்பர் இருபதாம் தேதி எக்ஸாம் நடக்கிறக்கூடிய டேட்டை வந்து கால் ஃபார் பண்ணி ஓகே நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டிருக்காங்க. முப்பத்தி ரெண்டு சென்டர்ஸ் ஆல்ரெடி ஓகே முப்பத்தி ரெண்டு சென்டர்ஸ் விட்டுருக்காங்க. அப்போ எண்ணி பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் வேகன்சி தான் நமக்கு தெரியும். நோட்டிஃபிகேஷன் போடும்போது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இன்னைக்கு டேட்டு படி அதுக்கப்புறம் நவம்பர் இருபது வரைக்கும் எண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜா எழுபத்தஞ்சு நாள் இருக்கு. ஓகே, இந்த எழுபத்தஞ்சு நாள்ல நீங்க என்ன செய்ய போறீங்க, அதுதான் வந்து அடுத்தடுத்த கேம். ஓகேங்களா? அப்போ இந்த எழுபத்தஞ்சு நாள்ல நீங்க இதுக்கு முன்னாடி படிச்ச விஷயங்களை எப்படி ரிவிஷன் பண்ண போறீங்க, இனிமேல் படிக்காத விஷயங்களை இனிமேல் எப்படி புதுசா படிக்க போறீங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னைக்கு மத்தியானம் படிக்க வேண்டிய டிப்ஸ், படிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மத்தியானம் ஒரு வீடியோ போடுறோம். டெய்லியும் கண்டினியூவாகவும் நீங்க வந்து பிசி அல்டிமேட் சீரிஸ் வாட்ச் பண்ணிட்டீங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை நம்ம வந்து வீடியோவும் கொடுத்துருக்கோம். அதை கேர்ஃபுல்லாக கவனிச்சு கேர்ஃபுல்லான நீங்க வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நாள் ஞாபகம் வச்சு ஞாபகம் வச்சுட்டு ஒவ்வொரு நாளையும் பயனுள்ளதாக நீங்க பயன்படுத்தினாதான் நமக்கு வந்து காக்கி சட்டை இருக்குதா இல்லையாங்கிறது நமக்கு அது முடிவாகும். ஓகே, அப்போ ஒரு நாள் ஒரு மணி நேரம் கூட வேஸ்ட் பண்ணாதீங்க, படிச்சுட்டே இருக்கீங்க. ஓகேங்களா? Thank you.